RCB IPL 2025 வெற்றி பெற்றது தான் போகும். 18 ஆண்டு கனவு அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக வெற்றி விழா நடத்துகிறோன்னு சொல்லி பெங்களூரில் நடத்துனாங்க. சின்னசாமி ஸ்டேடியம் வந்ததில் 35,000 பேர் தான் கூட முடியுங்கிற இடத்துல 1.5 லட்சம் பேர் கூடி பெரிய ஸ்டாம்பேட் நடந்து 11 பேர் இறந்து போனாங்க. அந்த இறந்து போன சுவடு அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் வெற்றி விழா கொண்டாடினாங்க. இப்பொழுது எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ் தானே அந்த அரசு வந்து இன்னொருத்தவங்க மேலே மாற்றி விட்டுச்சு. ஏன்னா அதுவும் கூட திராவிட மாடலோடைய எக்ஸ்டென்ஷன் தான்.
ஆம்பூருக்கு சொன்னாங்களே போலீஸ் தான் பிரச்சனைன்னு,
திராவிட மாடல் எக்ஸ்டென்ஷன் தான் சித்தராமையா ஆட்சியும். ஸோ அந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அதோடைய அமைச்சர் நடுப்புற நீக்கப்பட்டு மீண்டும் இப்பொழுது ஆவினுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரு புதுசாக ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அந்த கம்பு சுத்துவாரு,
கம்பு சுற்றுவார், அதாவது மினிஸ்டராக இருக்கிறப்பெல்லாம் இல்லாதப்பெல்லாம் கம்பு சுற்றுவார் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது போன்ற விளையாட்டுகளை வந்து கூட்டமாக போய் பார்க்கறதுலையோ, குறிப்பாக கோயில் திருவிழாக்களில் அதிகமாக மக்கள் கூடுவதையெல்லாம் ஒரு பகுத்தறிவு சமுதாயம் இதை வந்து எப்படி பார்க்குது அப்படிங்கிறத என்னால் யோசிக்கவே முடியல. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
பகுத்தறிவு சமுதாயம்னு சொல்றவரு அவரு புழு மூளையில இருக்கா புழுத்தறிவு அப்படின்னு தான் நம்ம அவரை சொல்ல வேண்டிய அளவுல தான் அவருடைய அறிவுத்திறனை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, அதுல இன்னொன்னு சொல்றாரு, நம்ம கிரிக்கெட் விளையாட்டை போய் பார்க்க போகக்கூடாது, விளையாடுபவர்களாகவே நாம் உயர வேண்டும். அதாவது ஒன்றரை அவர் வந்து மாவட்ட செயலாளராக இருந்த போது, மந்திரியா இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் லோக்கல்ல கட்சி பொறுப்புல இருந்த போது கூட அவர் இருந்த செயலை தான் எல்லாரும் செய்யணும்னு நினைக்கிறாங்க.
அவர் சொல்கிறது கரெக்டு தானே? அது ஒன்று. இப்போ இல்லை, இப்போ இவங்க முதல்வர் குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த எஸ்என்ஜே உடைய பட்டி இப்படி போட்டுக்கிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக டிஷர்ட்லாம் போட்டு துணை முதல்வர்லாம் இருந்தாங்க. அவங்க குடும்பம்லாம் தனியாக கேலரியில் இருந்தது. அந்த கிரிக்கெட்டு அந்த சங்கத்துலலாம் முக்கிய பொறுப்பில் பொன்முடியோட குடும்பம் இருக்குது. அவங்க ஒரு தனி கேலரிலாம் பார்க்குறாங்க. அது மாதிரி பங்கெடுப்பாளர்களாக இருக்கணும்.
இல்ல அவரு பங்கெடுப்பாளர்கள்னு அவர் இந்த மாதிரி சொன்னா பரவாயில்ல. ஏன்னா அவருடைய கடந்த கால வரலாறு நம்ம பார்த்தோம்னா தனிப்பட்ட அட்டாக் கூடாதுதான். ஆனா ஒரு மதத்தை, இந்து மதத்தை விமர்சிக்கணுங்கிற காரணத்தினாலே உள்நோக்கத்தோட இந்த மதவெறியன் பால் பவுடர் மனோ தங்கராஜ் விமர்சிக்கிறாருங்கும் போது நாம் அதுல சொல்றதுல தப்பே கிடையாது. அவர் தனிப்பட்ட விமர்சனம்னா, ஏன்னா தனிப்பட்ட நபர்னா அவர் ஒதுங்கிக்கிறாரு, இது என்னுடைய கருத்து அப்படின்னு உன்னுடைய நான் அமைச்சராவோ திமுக ஆளாவோ பார்க்காம நான் தனிப்பட்ட மனோ தங்கராஜை நான் இப்ப சொல்றேன். அவரு என்ன சொல்றாரு, பங்கெடுப்பாளரா இருக்கணும். அவர் விளையாடின விளையாட்டுல எல்லாம் பங்கெடுப்பாளரா, அவரோட சேர்ந்து பங்கெடுப்பாளரா இருக்கணும்னு நினைக்கிறாரா? அவர் வந்து 2000
இல்லை அப்போ பிரச்சனை ஆகிடாதா?
இல்லை, அது வந்து அந்த ரேகான்னு ஒரு அம்மா இவரை பத்தி பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த அம்மாட்ட கேட்டா இன்னும் கொஞ்சம் விவரங்களை சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு ஃபாரின் பெண்மணியை இவர் ஏமாத்தினது, அதுக்கப்புறம் செல்போன்ல கூட இவர் பேசி நான் வந்து உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு அதை வந்து பேசக்கூடியதெல்லாம், அதாவது இவரை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த பொன்முடி சொன்னார் பாருங்க, அந்த பொன்முடி என்கிற தெய்வ சிகாமணி, நாங்க வந்து 18+ பட்டிமன்றம் அப்படின்னு இருப்போம்.
இந்த பழைய நெற்றிக்கண்ணு
கிட்டத்தட்ட இவரை பத்தி பேசினா 18+ தான் பேசணும். ஆனா இவரை விமர்சனத்தை நம்ம முன் வைப்போம். 18+ தனியா திரும்பி இவருடைய நாவடக்கத்தோட பேசாம அரண்மனை நாயே அரக்குடா வாயே என்று இவர் அடங்கி இருக்க வேண்டும். இல்ல நான் குலைச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னாருன்னா நாம கல்லால் அடிக்க முடியாது, சொல்லால அடிப்போம், அதை பின்னாடி வருவோம். ஆனா இவர் வந்து கன்னியாகுமரி ஜில்லால வந்து பிஷப் ஹவுஸ் தான் பவர்ஃபுல்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இவர் ஒரு பிஷப் ஹவுஸ் அடிமை. இவரு இந்த பிஷப் ஹவுஸ் அடிமை. இவர் வந்து கருத்து சுதந்திரத்தை பத்தி இவர் மேட்டிமைத்தனத்தோட பேசுறாரு. இவரு இந்த பால் பவுடர் மனோ தங்கராஜன் தான் ஊர்ல இவரை சொல்றாங்க. நான் கூட கேட்டேன், எங்க பால் பவுடர் வித்தாரா இல்லைன்னா இப்ப அவரு பால்வளத்துறையில இருக்கிறதுனால அவரு பால் பவுடர்லாம் அதிகபட்சமா விற்கணும்னு நினைக்கிறாரா அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க, நீங்க எங்க ஊருக்கு வாங்க, நான் பின்னணியை சொல்றேன், இவர் எப்படிலாம் இவங்க மாறினாங்கிறதுக்கு சொல்றேன் அப்படின்லாம் இவரை பத்தி இவர் ஒரு மதவெறியன்னு தான் எல்லாரும் அங்க சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், குருத்தோலை திருவிழாக்கு இது பொருந்துமா? உயிர்த்தெழுதல் திருவிழாக்கு இது பொருந்துமா? கிறிஸ்துமஸுக்கு இது பொருந்துமா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு இது பொருந்துமா? இவருடைய கூற்று நம்ம கேள்வியா தான் முன்வைக்கிறோம். நம்ம யாரையும் விமர்சிக்கவோ அவங்களுடைய மத நம்பிக்கையை புண்படுத்தவோ கேட்கல.
அந்த சேவியர் விழா வந்து லோக்கல் ஹாலிடே எல்லாம் வர்றாங்க கன்னியாகுமரி, அந்த அளவுக்கு கூட்டம்லாம் கூடுவாங்க.
அதுக்கு அது பொருந்துமா? எல்லாத்தையும் தாண்டி இப்ப மதுரையில ஸ்டாலின் பொதுக்கூட்டம் பேசினாரு, அதுக்கும் நிறைய கூட்டத்தை இவங்க கூட்டியிருந்தாங்க. இவர் போய் மிஸ்டர் ஸ்டாலின், சரி நீயோ பரம்பரை அடிமை இந்த கட்சிக்கு எழுதி கொடுத்துருக்க, குடும்பத்துக்கே நீ அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்க, தளபதி அவர்களே, இப்படி கூட்டம் கூட்டுவதை காட்டிலும் அங்கே இருப்பவர்கள் உங்களை போன்று மேடையில் அமர்ந்து துண்டு சீட்டை பார்த்தாவது பேசக்கூடிய ஒரு தலைமையை தலைவராக வர வேண்டும், அதனால இந்த கூட்டமே கூட்டம் வேண்டாம் சொல்லிருக்கலாமே இந்த ஆளு. ஏன்னா நீ உன்னுடைய நோக்கம் என்ன? திருவிழாக்கு கூட்டம் கூடுற. இவன் வந்து எப்பேற்பட்ட மத வெறி, அதாவது அந்த மத வெறி இவர் அப்படியே முற்போக்கா காமிச்சுக்கிட்டு பேச வைக்குது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, முற்போக்கு பேசுற பயிலெல்லாம் யாருன்னு பாருங்க. ப்ரோ, இங்க இந்த ஆரிய பசங்க வந்து பார்ப்பனர்கள் வந்து தமிழன் வேற ஆரிய மதம் வேற. அப்படியா ப்ரோ? ஒண்ணு தமிழன் வேற இந்து மதம் வேற. ஓ அப்படியா ப்ரோ, நான் தமிழனா இருக்கேன் ப்ரோ. தமிழனுக்கு சிவன் தான் கடவுள். சரி ப்ரோ, நான் இனிமே சிவனை கும்பிடுறேன் ப்ரோ.
தமிழ் கடவுள் முருகனை தான் ப்ரோ நாம கும்பிடணும். சரி ப்ரோ, நான் தமிழ் கடவுளை கும்பிட்றேன். நீங்க இப்படியே வந்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது நமக்கு நடுகல் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, இதுதான் நமக்கு. இந்த முருகன், சிவன் இதெல்லாம் பார்ப்பனர்கள் நமக்குள் புகுத்திய அடிமைத்தனம். சரி ப்ரோ, நான் மூதோர்களை கும்பிட்றேன், இவங்களை நடுகல் வழிபாடே வச்சுக்கிறேன் ப்ரோ, திருநீர் பூசிக்கிறேன் ப்ரோ. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ப்ரோ, இதெல்லாமே முற்போக்கா நீங்க சிந்திங்க, பிற்போக்குத்தனம், பிற்போக்கா இருக்காதீங்க ப்ரோ. சண்டே சர்ச்சுக்கு போலாமா ப்ரோ? இந்த கும்பலோடைய வழித்தோன்றல் தான் இந்த மனோ தங்கராஜுங்கிற மதவெறியன். இதை வந்து அனைவரும் கண்டிக்கணும். ஏன்னா
அமைச்சரான உடனே ஜஸ்ட் கால் உங்களுடைய காருண்யா நிறுவனத்துடைய ஆசி பெற்றேன்.
போய் அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி அந்த ஆளுக்கு எங்க, அதாவது அங்க கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு இந்து மதத்தை பேசி வைக்கிறோம், நாளைக்கு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்சி, பிராட்டஸ்டன்ட், பெந்தகோஸ்தே, அதுக்குள்ளேயும் உட்பிரிவுகள் இருக்குல்ல, அதுக்குள்ளேயும் இந்த ஆள் பிரிவுகள் பார்ப்பான். ஏன்னா ஒரு இடத்துல பிரிவு பார்க்கிறவன் இன்னொரு இடத்துல கண்டிப்பா செய்யக்கூடிய ஆள். இந்த மதவெறியனுடைய பேச்சை அனைவரும் கண்டிக்கணும். இந்த மதவெறியன் மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு உண்மையிலேயே இதுக்கு வந்து இந்து இயக்கங்கள் மட்டுமல்ல, சன்னியாசிகள் மட்டுமல்ல, பொறுப்பான சமூக செயல்பாட்டாளர்கள், பொறுப்பான பதவியில் உள்ளவர்கள், இந்த சமுதாயத்தில் தங்களுடைய பங்களிப்பு இருக்கின்றது என்று மார்த்தட்டி கொள்ளும் அனைவரும்
இதில் இன்னொரு ஒரே ஒரு கேள்வி, இந்த கன்னியாகுமரியில் ஒரு தேர் திருவிழாவில் இவர் வடம் பிடிக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு வந்தது. காந்தி அண்ணாச்சியெல்லாம் கலந்துட்டாங்க. ஏன்னா ஒரு நான் இண்டோ அதில் கலந்துக்கக்கூடாதுன்னு. இது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படின்னு ஒரு போராடியவர். அதுக்கப்புறம் திருவட்டாறு ஆதிகேச அந்த இதில் வந்து காய் கொடை கட்டக்கூடாதுன்னு போராடி
காவி கொடி கட்டக்கூடாதுன்னாரு. ஒருவேளை அங்க வெள்ளை கொடி கட்டியிருந்தா இவர் சரின்னு இருப்பாரோ, அங்க ஜீசஸ் அப்படின்னு சொல்லியிருந்தா.
இல்லை. இது போன்ற திருவிழால இவர் கலந்து கொண்டு இப்படி வன்மத்தை கக்குனவர் தான் இப்ப இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்கிறப்ப.
ஓட்டரசியல் அது நீங்க பாருங்க, இவர் இங்க பேசுறது தன்னுடைய மக்களுக்கு போய் சேராது, இவருடைய டார்கெட்டட் ஓட்டர்ஸ்க்கு அது போகாது, இது வேற பக்கத்துல போகும், நம்மளுக்கு பப்ளிசிட்டியும் ஆச்சு, நாமளும் வந்து இந்த திராவிட ஃபேமிலியில போய் நாமளும் நல்ல பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு உருட்டு. அங்க போய் இந்துக்களை ஏமாத்துறதுக்காக நானும் தேர்வடம் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காவி கொடியை கட்டாத அப்படிமா இருந்தால் மதவெறியின் உச்சத்தில் உள்ளவன் இந்த மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜ் வன்மையாக கண்டிக்க வேண்டும். அனைவரும் சேர்ந்து மனோ தங்கராஜை கண்டித்து மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும்.